I P L ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு சீசனில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி முதல் முறையாக பத்தாவது இடத்தை நிறைவு செய்து படுதோல்வியை தழுவியது. அந்த தொடரில் C S K அணிக்கு எதுவுமே சரியாக அமையவில்லை. ஆனால் தொடரின் இறுதியில் சில முன்னணி வீரர்கள் காயம் அடைந்ததால் இளம் வீரர்கள் தேர்வு செய்யப்பட்டனர். அதில் ஆயுஷ் மாத்ரே, உர்வில் பட்டேல் மற்றும் தென்னாப்பிரிக்க வீரர் பிரவீஸ் ஆகியோர் அபாரமாக செயல்பட்டனர். இதனால் தற்காலிகமாக தேர்வு செய்யப்பட்ட வீரர்களை அடுத்த சீசனுக்கும் தக்க வைத்துக் கொள்ள C S K நிர்வாகம் முடிவெடுத்திருக்கிறது. இதனால் பல முன்னணி வீரர்களை அணியை விட்டு அனுப்ப C S K நிர்வாகம் முடிவெடுத்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. அது என்னவென்று தற்போது பார்க்கலாம். மினி ஏலத்தில் C S K அணிக்கு சில வீரர்கள் தேவைப்படுகிறார்கள். இதனால் அதற்கு பணத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக C S K இந்த முடிவை எடுத்துள்ளது. அதன்படி முதல் வீரராக தமிழக கிரிக்கெட் வீரர் அஸ்வின் வெளியேற உள்ளார். அஸ்வினை ஒன்பது கோடி எழுபத்தைந்து லட்சம் ரூபாய் கொடுத்து வாங்கப்பட்ட நிலையில் அவரே அணியை விட்டு செல்வதாக கூறியிருக்கிறார். இதே போன்று நியூசிலாந்து வீரர்கள் கான்வே மற்றும் ரச்சின் ரவீந்திரா என இருவரையும் C S K வெளியே அனுப்பியுள்ளது. கான்வேவை ஆறு கோடியே இருபத்தைந்து லட்சம் ரூபாயும் ரச்சின் ரவீந்திராவை நான்கு கோடியும் C S K கொடுத்திருந்தது. அதே போன்று பெரிதும் நம்பி C S K ஏமாற்றம் அடைந்த ராகுல் திரிபாதியையும் C S K வெளியே அனுப்ப உள்ளது. ராகுல் திரிபாதியை மூன்று கோடியே நாற்பது லட்சம் ரூபாய்க்கு C S K வாங்கியிருந்தது. இதே போன்று இரண்டு கோடி இருபது லட்சம் ரூபாய் கொடுத்து வாங்கப்பட்ட குஷ்பனில் சிங்கும் ஒரு கோடி எழுபத்தைந்து லட்சம் ரூபாய் கொடுத்து வாங்கப்பட்ட தீபக் ஹூடாவும் ஒன்றரை கோடி ரூபாய் கொடுத்து வாங்கப்பட்ட ஜெமி ஓவர்டனும் ஒரு கோடியே இருபது லட்சம் ரூபாய் கொடுத்து வாங்கப்பட்ட விஜய் சங்கர் ஆகியோரை C S K அணி வெளியே அனுப்ப திட்டமிட்டுள்ளது. இதன் மூலம் C S K அணிக்கு முப்பத்தைந்து கோடி ரூபாய் மிச்சமடையலாம். அது மட்டுமில்லாமல் மினி ஏலத்திற்காக கூடுதல் ஐந்து கோடி ரூபாய் ஒவ்வொரு அணிக்கும் வழங்கப்படும் என்பதால் C S K அணியின் கையிருப்பு தொகை நாற்பது கோடி ரூபாயுடன் மினி ஏலத்தில் C S K தேர்வு செய்யும். இந்நிலையில் அடுத்த ஆண்டு I P L தொடருக்கு முன்னதாக தற்போது C S K அணியின் நிர்வாகமானது இரண்டு இளம் தமிழக வீரர்களை சோதனைக்கு அழைத்துள்ளது. அந்த வகையில் ஆர் எஸ் அம்பரீஷ் என்கிற பத்தொன்பது வயதுக்குட்பட்ட தமிழக வீரரை சோதனைக்கு அழைத்துள்ளது. ஏற்கனவே அவர் இந்திய அணிக்காக பத்தொன்பது வயதுக்குட்பட்டார் அணிக்காகவும் விளையாடியுள்ளார். வேக பந்து வீச்சு ஆல்ரவுண்டரான இவரிடம் மிக சிறப்பான பேட்டிங் மற்றும் பந்து வீச்சு ஆகியவை இருப்பதினால் அவரை சோதனைக்கு அழைத்துள்ளார்கள். அதே போன்று இந்த ஆண்டு தமிழகத்தில் நடைபெற்ற டி என் பி எல் தொடரில் அசத்திய இருபத்தி மூன்று வயதான வேகப்பந்து வீச்சாளர் இசக்கி முத்துவையும் C S K அணி நிர்வாகம் சோதனைக்காக அழைத்திருந்தது. ஏனெனில் இந்த ஆண்டு நடைபெற்று முடிந்த டி என் பி எல் தொடரில் ஹைட்ரீம்ஸ் திருப்பூர் அணிக்காக மிக சிறப்பான பந்து வீச்சை வெளிப்படுத்திய அவர் இந்த தொடரில் அதிக விக்கெட்களை வீழ்த்திய இரண்டாவது வீரராகவும் இருந்தார். அவரது பந்து வீச்சு டெத் ஓவர்களில் மிக சிறப்பாக இருப்பதை கவனித்த நிர்வாகம் அவரது திறமை மீது நம்பிக்கை வைத்துள்ளது. இதன் காரணமாகவே அவரையும் C S K அணி நிர்வாகம் தேர்வுக்கு அழைத்துள்ளது.
CSK அணியின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு இப்படி தமிழக இளம் வீரர்களுக்கு CSK அணி நிர்வாகம் அழைப்பு விடுத்துள்ளது. ரசிகர்கள் மத்தியிலும் வரவேற்பினை பெற்றுள்ளது. மேலும் ட்ரேடிங் குறித்து பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவதற்காக ஒரு முடிவை எடுத்துள்ளனர். அதாவது ஒரு வீரரை ட்ரேடிங்கில் வாங்க செல்லும் போது ருத்துராஜ் கெய்க்வாட், மல்ச பத்ரினா, சிவம் துபேவை மாற்றாக கொடுக்க முடியாது என முன்பே தெரிவித்துவிட்டு பேச்சுவார்த்தையில் ஈடுபட முடிவு செய்துள்ளனராம். சென்னையில் சூப்பர் கிங்ஸ் அணியுடன் ட்ரேடிங் குறித்து பேசும் அணிகள் அனைத்தும் ருத்துராஜ், பத்ரினா, துபே போன்ற வீரர்களை மாற்றாக கேட்டுதான் பேச்சுவார்த்தையும் ஈடுபட்டு வருகிறார்களாம். அதனால் இப்படி ஒரு முக்கிய முடிவை எடுத்துள்ளனர். ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியிலிருந்து சஞ்சு சாம்சனை வாங்க பேச்சுவார்த்தையில் ஈடுபட்ட போதும் மாற்றாக ருத்துராஜ் கெய்க்வாட்டை கேட்டு ராஜஸ்தான் நிர்வாகம் நெருக்கடி கொடுத்ததால் தான் ட்ரேடிங் பேச்சுவார்த்தைக்கு இப்படி ஒரு விதிமுறையை CSK வகுத்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.